இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்ய அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஒருவேளை ஒரு மனிதனுடைய இருதயம் கர்த்தரை நோக்கி இருக்குமே என்றால் கர்த்தருடைய முகம் அவனை நோக்கி இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதனுடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் காணப்பட்டால் கர்த்தருடைய முகம் அவனுடைய வழிகளை நோக்கி இருக்கிறது என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் செம்மையானதை செய்யாமல் தீமையானவைகளை செய்கிறதை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் ஆண்டவர் விரும்புகின்ற காரியம் என்னவென்றால், ஒவ்வொரு கர்த்தருடைய விசுவாசியும் கர்த்தருடைய ஜனங்களும் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், சபைகளிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நீ கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்ய வேண்டுமே என்றால், அல்லது கர்த்தரின் பார்வைக்கு செம்மையாய் நடக்க வேண்டுமே என்றால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இரத்தத்தை சாப்பிடலாகாது. ஏனென்றால் இரத்தத்தில் உயிர் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. குற்றமில்லாத இரத்தத்தை சிந்தப்படலாகாது என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேலே நீ நன்றாயிருப்பதற்கு, இஸ்ரவேலே நீ கர்த்தரின் பார்வைக்கு செம்மையாயிருப்பதற்கு கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அதோடு கூட கற்பனையிலே பிரதான கற்பனை என்னவென்றால், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்ற வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே முழுமையான ஒரு பற்றுதல் உடையவர்களாக, அன்பு கூறுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படியே காண்கிற எல்லாரிடத்திலும் சகோதர சிநேகத்தோடு கூட அன்புள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அன்றாட ஜீவியத்திலே செம்மையான வார்த்தைகளை நாம் பேச வேண்டும். வேதம் சொல்லுகிறது, பிறருக்கு பிரயோஜனம் உண்டான வார்த்தைகளை நீங்கள் பேசுவது நல்லது என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, என்னுடைய கால்கள் செம்மையான இடத்திலே நிற்க வேண்டும். சங்கீதம் 1 நாம் வாசிக்கின்ற பொழுது, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழிகளில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று வசனம் சொல்லுகிறது. அனுதினமும் என்னுடைய கால்கள், அனுதினமும் என்னுடைய ஜீவியத்திலே நான் எப்படிப்பட்ட இடத்திலே நின்று கொண்டிருக்கிறேன்? என்னுடைய கால்கள் செம்மையான இடத்திலே நின்று கொண்டிருக்கிறதாம், அல்லது என்னுடைய வழிகள் பரிசுத்தரோடு கூட இருக்கிற ஒரு வழியாக காணப்படுகிறதா? பரிசுத்தமுள்ளவர்களோடு கூட நான் நெருங்கி ஜீவிக்கிற அமர்ந்திருக்கிற ஒரு நபராக காணப்படுகிறேனா என்பதை குறித்து மிகுந்த தெளிவு உடையவர்களாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, செம்மையானவனை நோக்கி கர்த்தருடைய முகம் இருக்கிறது, செம்மையானவனுடைய கூடாரம் செழிக்கும், செம்மையானவரின் ஜெபம் கர்த்தருக்கு பிரியம், செம்மையானவர்களை அநேகர் இருந்தால் பட்டணம் செழித்தோங்கும், செம்மையானவன் தன் வழியை நேர்படுத்துகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே அனுதின ஜீவியத்திலே நான் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையான ஒரு நபராய் காணப்படுகிறேன். நாம் அதற்கென்றே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நான் மனிதனை ஒருபோதும் பிரியப்படுத்த முடியாது. ஆனால் அன்றாட வாழ்க்கையிலே என்னுடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானதாக காணப்படுகிறதா? என்னுடைய வார்த்தை கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானதாக காணப்படுகிறதா? என்னுடைய செயல்பாடுகள் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானதாக காணப்படுகிறதா? ஆண்டவருடைய பார்வைக்கு நாம் செம்மையானதை செய்ய ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அதிலே உறுதியாய் காணப்படுவோம். அழைத்த அழைப்பிலே நாம் இன்னும் உறுதியாய் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் காத்திருப்போம். கர்த்தர் உங்களை மாத்திரமல்ல, உங்கள் பட்டணத்தையும் உங்கள் பட்டணங்களையும் செழித்தோங்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.